வணக்கம் நேயர்களே, நான் உங்களுடன் மயூரி. இப்போ நான் சொல்கிற எழுத்தாளர் வந்து இந்த கதை வந்து ரெண்டு எழுத்தாளர்கள் இருப்பாங்க. ஒருத்தர் வந்து ஹிந்தியில் எழுதினார், அதை இன்னொருத்தர் டிரான்ஸ்லேஷன் பண்ணியிருப்பார். ஹிந்தியில் எழுதின ஒரு பேர் ஜமதக்னி ஷர்மா, அதை தமிழாக்கம் பண்ணவர் குப்த நாராயணன்ஜி. இப்போ ஜமதக்னி ஷர்மா எழுதின ஹிந்தி கதையை வந்து குப்த நாராயணன் ஜி வந்து தமிழில் எழுதியிருப்பார். இந்த கதையோட பேர் வந்து பார்த்திங்கன்னா தோத்தா ஒரு மைனா அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது தோத்தான்றது கிளியை குறிக்கும் ஹிந்தியில். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மாடு, அந்த மாட்டோட பேர் வந்து ஒன்று பேர் தோத்தா, ஒன்று பேர் மைனா. சரிங்களா? இப்போ இந்த கதைக்கு போவோம். இதில் ஜெகநாதன் ஒருத்தர் இருப்பார், ராமையான்னு ஒருத்தர் இருப்பார். ரெண்டு பேரும் சின்ன வயசுலேருந்து ஒரு கிராமத்தில் ஒன்றா வளர்ந்தவங்க. இந்த ராமையாவினுடைய அப்பா வந்து இவரை வந்து வெளியூருக்கு படிக்க அனுப்புவார். ஆனால் ஜெகநாதன் வீட்டில் வசதி இருக்காது, படிக்கல. அப்படியே இந்த ராமையா வீட்டில் வேலைக்கு அப்படியே அவங்க அப்பாவும் வேலைக்கு இருப்பார். அதுக்கப்புறம் இவரும் வேலைக்கு இருப்பார். என்ன வேலை அப்படின்னா அவங்க வீட்டு மாடுகளெல்லாம் பார்த்துக்கிறது, மேய்க்கிறது. ராமையா வெளியூர் போய் படித்து நல்ல வேலையில் இருந்து வசதியாகி நல்ல வீடு கட்டி கிராமத்தில் நல்லா இருப்பார். அவர் வீட்டில் இவர் வேலை செய்வார். அவரோட வீட்டுக்கு பின்பக்கம் வந்து ஒரு தங்குறதுக்கு ஒரு வீடு கொடுத்துருப்பாங்க. அதில் தான் ஜெகநாத் தங்கியிருப்பார். ரெண்டு பேருக்குமே கல்யாணம் ஆகிருக்கும். ராமையாவுக்கு சீத்தம்மானு மனைவி. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா குழந்தை இருக்காது. இப்போது ஜெகநாத்தனுடைய மனைவி வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருப்பாங்க. ஜெகநாத்தோட கேரக்டர் எப்படின்னா ஒவ்வொரு மாட்டுக்கும் ஒவ்வொரு பேர் வைப்பார். அதை அப்படியே தன்னோட குழந்த மாதிரி வளர்ப்பார். நல்லா அதுங்க கூட பழகுவார். அதுங்களுக்கு எல்லா பணிவிடையும் செய்துட்டு தான் வீட்டுக்கே போவார். அந்த மாதிரி ஒரு குணம் சின்ன வயசுலேருந்தே அதுங்க கூட பழகுனதுனால. டெய்லி மேய்ச்சலுக்கு கூட்டிகிட்டு போவார். நைட்டானால் எடுத்துகிட்டு வந்து கட்டிட்டு தான் போய் மனைவியே பின்னாடி பார்ப்பார். இப்போ இந்த மனைவி கர்ப்பவதியாக இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து குழந்தை பிறக்கிற அந்த நேரம் இருக்குது, வந்துடுது. அப்போது அன்னைக்கு தினத்தில் போகலாமா வேணாவா மாடுகளை கூட்டிகிட்டுன்னு நினச்சிட்டு இருக்காரு. இன்னொரு விஷயம் என்னென்னா, இதில் ரெண்டு மாடு ரொம்ப செல்லமாக இவர்கிட்ட வளரும். அதில் தான் ஒன்று பேர் தோத்தா, இன்னொரு பேர் மைனா. இதில் இந்த தோத்தா பார்த்தீங்கன்னா ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்.
அதாவது நிறை மாத கர்ப்பிணியாக இருக்கும். ரெண்டுத்தையுமே எல்லா மாட்டையும் ஓட்டிகிட்டு போவார். போகும்போதே மனைவி எட்டி பார்ப்பார். அவள் இன்னைக்கு எனக்கு கொஞ்சம் வலியாக இருக்குன்னு சொல்லுவாள். இவர் தயங்குவார். அப்போது ராமையனுடைய அம்மா இருப்பாங்க, வயதானவங்க. அவங்க சொல்லுவாங்க, நானும் மருமகளும் பார்த்துக்கிறோம், நீ போயிட்டு வாப்பா அப்படின்னு சொன்னதுனால இவர் கிளம்புவார். போயிட்டு மாடுகளெல்லாம் மேய்ச்சி இருட்டுற நேரம் வந்துடும். திரும்ப எல்லா மாட்டையும் கொண்டு வந்து தொழுவத்தில் கட்டுவார். அப்போது மனைவி கத்துற சத்தம் கேட்கும். ஓடி போய் பார்ப்பாரு. அவள் பிரசவ வலி ஆரம்பமாயிருக்கும். அப்போது ராமையனுடைய அம்மா, மனைவி எல்லாருமே கூட இருப்பாங்க. அவர் அப்போ தான் கவனிப்பார். அவருக்கு வரும் வந்த மாடுகளில் அந்த தோத்தாவையும் மைனாவையும் காணுமே அப்படின்றது அவருக்கு தோணும். ஓடி போய் மாட்டுக்கொட்டையில் பார்ப்பாரு, ரெண்டுமே இருக்காது. அவருக்கு பதறும் நெஞ்சு. ஒரு பக்கம் மனைவி வேதனையில் இருக்கிறாங்க, ரெண்டாவது இன்னொரு மாடும் பிரசவ வேதனையில் இருக்கும். இப்போ அதை தனியாக காட்டில் விட்டுட்டு வந்துட்டோம். இப்போ ஏதாச்சும் மிருகம் வந்தாலோ இல்லை ரெண்டும் என்ன செய்யும், என்ன பண்ணுறதுனே தெரியாத முழிப்பாங்க. மறுபடியும் ராமையனுடைய அம்மா சொல்வாங்க, நீ போப்பா, போய் என்னாச்சுன்னு பார்த்து கூட்டிகிட்டு வந்துரு, நான் உன் மனைவியை பார்த்துக்கிறேன், நாங்கள் எல்லாருமே இருக்கோம், நீ கவலைப்படாத. சரி, அவர் ஓடுவார். ஜெகநாத் ஓடி போய் பார்ப்பாரு. அப்போது மைனா நின்றுட்டு இருக்கும், தோத்தா படுத்துட்டு இருக்கும், ஒரு கன்றை வந்து ஈன்றிருக்கும், ரொம்ப வலியில துடிச்சிட்டு இருக்கும், கூட யாரும் ஆளு துணை இல்லாமல் கரடு முரடான அந்த இடத்துல படுத்துட்டு. இப்போ போய் அவர் போய் அதை வாஞ்சையாக தடவி விட்டு எல்லாத்தையும் கொஞ்சம் முடிஞ்ச வரைக்கும் சுத்தம் பண்ணி கண்ணுக்குட்டியை தூக்கிக்கிட்டு, ஏன்னா இரவு லேட் ஆகிட்டே இருக்குது. இன்னொரு பக்கம் மனைவி என்ன ஆனாலும் தெரிஞ்சுக்கணும், அவ கூட நாம் இருக்கணும்னு நினைப்பாரு. கொஞ்சமாக அப்படியே நகர்த்தி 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 ரெண்டு மாட்டையும் எப்படியோ நடக்க வச்சு கூட்டிகிட்டு வந்து கொட்டாயில் விட்டுருவார். விட்டுட்டு என்ன க்ளீன் பண்ணணுமோ பண்ணிவிட்டு, என்ன சாப்பாடு கொடுக்கணுமோ என்ன போடணுமோ எல்லாம் கொடுத்துட்டு பின்னாடி ஓடுவார். அப்போது அந்த வயதான அம்மா வருவாங்க. இந்த மாதிரி உன் மனைவி குழந்தை பிறந்த உடனே இறந்து போயிட்டா அப்படின்ற தகவலை சொல்லுவாங்க. இவரால் தாங்கிக்கவே முடியாது. ரொம்ப குழந்தைய கையில் வாங்கிட்டு அழக்கூட ஆரம்பிச்சிருக்க மாட்டார். அதுக்குள்ள இங்கே அந்த தோத்தா மாடு ஒரு குரல் கொடுக்கும். இவர் ஓடி போய் குழந்தையோட பார்க்கும்போது அது சரிஞ்சு விழுந்து இறந்து போகும். இது பார்க்குறவங்களை இப்போ கேட்கும் போது நமக்கே அது வந்து துடிக்கும் மனசு. இப்போ அவர் பார்த்த அந்த ஜெகநாத்துக்கு எதுவுமே வாயடிச்சு போயிடுவார். ஒரு பக்கம் மனைவி இறந்து போயிட்டா, குழந்தைய விட்டுட்டு கண்ணுக்குட்டியை கொடுத்துட்டு அந்த மாடு இறந்து போயிடுச்சு. ஒருவேளை நாம தான் அதை சரியாக பார்த்துக்கலையோ, இந்த பக்கம் மனைவியை கவனிக்கலையோ, ரெண்டுத்துக்கும் நாம தான் காரணமோ, அவர் வந்து எதுவுமே வெளியே சொல்லாமல் அப்படியே இடிஞ்சு போய் உட்காந்துருவார். இப்படியே கொஞ்ச நாள் ஓடும். மறுபடியும் அவருடைய ரொட்டைனான ஒர்க்கை ஆரம்பிப்பார். அந்த பெரியம்மா தான் நல்லா பேசுவாங்க. நீ கவலைப்படாதையா, உன் குழந்தைய நான் பார்த்துக்கிறேன் பத்திரமா, நீ போய் உன் வேலையை பாரு, மாடுங்களை கவனின்னு. இப்போது அந்த மைனா ப்ரெக்னெண்ட்டாக ஆகிடும். சரி, தோத்தாவை விட்டா மாதிரி மைனாவை விட்டுறக்கூடாது, கவனமாக பார்த்துக்கணுன்னு அதில் இவர் கவனத்தை செலுத்துவார். இங்கே குழந்தைய அந்த அம்மா பார்த்துப்பாங்க. ஆனால் இப்போது கடவுள் வசத்தால் ராமையானுடைய மனைவியும் மாசமாக ஆவாங்க. இப்போ அவங்க கர்ப்பவதியாக ஆகி அவங்களுக்கு குழந்தை பிறக்கும். இப்போ என்ன ஆயிடுது, அந்த குழந்தைய வந்து இவங்க வளர்க்கும் பொழுது இந்த குழந்தைய அந்த பெரியம்மா தூக்கி வளர்த்தாங்கன்னா, தூக்குனாங்கன்னா மருமகளுக்கு பிடிக்கல. அந்த குழந்தை வந்த உடனேயே நம்ம வீட்டு லக்ஷ்மி மாதிரி இருந்த மாடு இறந்து போச்சு, அவங்க அம்மாவையும் இது முழுங்கிட்டு வந்தது, அதை போய் தூக்கி வச்சுட்டு கொஞ்சிட்டு இருக்கீங்களே, நம்ம குழந்தைய தூக்கி வச்சுக்காம அப்படின்னு சண்டை போடுவாள். இதை ரொம்ப நாள் வரைக்கும் மறைச்சி மறைச்சி வைப்பாங்க அந்த பெரியம்மா. இதை தெரிஞ்சும் தெரியாதபடி நடந்துப்பாரு ராமையா. இவருக்கு வந்து சுத்தமாக தெரியவே தெரியாது இந்த விஷயம், தன்னோட குழந்தைய யாரும் சரியாக கவனிக்கலன்றதே தெரிஞ்சிக்கல. இவர் அந்த மாட்டை கவனிச்சுக்கிட்டு அது ஒரு அழகான கன்றுக்குட்டியை போடும், அதை கவனிச்சுட்டு இருப்பார். இப்படியே நாட்கள் ஓடும். இப்போ இந்த எழுத்தாளர் எழுதுறார், மனுஷங்களை எப்படி மாத்துறது, சொல்லி திருந்த போறது இல்லை. ஒரு குழந்தை பசின்னு அழும்போது இன்னொரு குழந்தைய பெற்ற தாய் தன்னோட குழந்தைக்கு தூக்கி வச்சு ஊட்டுறாங்க உணவு. அந்த குழந்தை பசியில் அழுவுது. அந்த தன்னுடைய மாமியாரையும் போய் தூக்க விட மாட்டுறாங்க. எப்படி அந்த கொடூரமான நெஞ்சு வந்தது அப்படின்னு அவர் எழுதுறார். இப்போ வேடிக்கை காட்டுறதுக்காக அந்த தாய் என்ன பண்றாங்க, ராமையானுடைய மனைவி சீத்தம்மா என்ன பண்றாங்க, தன்னுடைய குழந்தைய இடுப்புல வச்சுக்கிட்டு சாப்பாடு ஊட்டுறதுக்காக மாட்டு தொழுவத்துக்கு வேடிக்கை காட்டுறதுக்காக போறாங்க. போய் நின்னவங்க அப்படியே நின்னுறாங்க. அங்க என்ன நடக்குது, அந்த மைனான்ற மாடு தன் குட்டியோட சேர்த்து அந்த தோத்தாவினுடைய குட்டியும் அரவணைச்சி நாக்குனால வருடி கொடுத்து தன் பாலை கொடுத்து கொண்டு இருக்குது. இதை பார்க்கும் பொழுது யாரோ கூப்பிட்டு அவங்கள அடிச்சா மாதிரி ஒரு உணர்வு தோணுது. ஒரு மிருகம், ஒரு பசுமாடு தன்னுடைய அந்த தாய் பாசத்தை தான் குழந்தைன்னு இல்லாம தன்னுடைய தான் கூட இருந்து இறந்து போன ஒரு மாட்டினுடைய கன்றுக்கும் காட்டும் பொழுது, இவ்வளோ நாள் விசுவாசமா வேலை செஞ்சிட்டு இருந்த அந்த தாய் இறந்த பிறகு அந்த குழந்தைக்கு நம்ம காட்டலையேன்ற அந்த உணர்வு ஒரு மாடு மூலமாக இந்த தாய்க்கு வருது. ஓடி போய் அந்த குழந்தையும் தூக்கி பால் ஊட்டுறான். அப்போ ஜெகநாத்துக்கு இப்பதான் கொஞ்சம் தெரிய வருது, தான் குழந்தைய கவனிக்கல, ஊரை விட்டு தூக்கிட்டு எங்கன்னா போயிடலாமான்னு நினைச்சுக்கிட்டே வருவான். வரும்போது இவ தூக்கி பால் ஊட்டுறதை பார்த்த உடனே சாஷ்டாங்கமா அவர் காலில் விழுந்து, நீ எனக்கு தாய் போலமா, என் குழந்தைக்கு பால் ஊத்துற அப்படின்னு பால் ஊட்டுற அது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவான். அப்போ தான் இவ மன்னிப்பு கேட்பா, இல்லை நீ என்னை தாயாக பார்க்குற, ஆனால் உன் குழந்தைய நான் தாய் போல் பார்த்துக்கல அப்படின்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்பா. இதில் அவர் சொல்ல வர கருத்து பார்த்தீங்கன்னா, நம்ம மனித இனத்துக்கு கூட வராத அந்த உணர்வு மிருகங்களிடம் நிறைய இருக்குது, அந்த தாய் பாசம் அப்படின்னு சொல்லிடுறத ஒரு பசுமாட்டின் மூலமாக இதை நமக்கு இந்த கதையில் உணர்த்துவார். இன்னொரு எழுத்தாளரின் கதையின் மூலமாக நம்ம சந்திக்கலாம். வணக்கம்.